சுதந்திரத்தோடு இணைந்தது பணிவும் கட்டுப்பாடும். அண்ணல் காந்தியடிகள். சுதந்திரம் எனது பிறப்புரிமை. பாலகங்காதர திலகர். சுதந்திரமாய் இருப்பதே வாழ்க்கை. அடிசன். எங்கே சுதந்திரம் உள்ளதோ அதுவே என் நாடு. மில்டன். சுதந்திரம் இல்லாத நாட்டில் சிறப்பில்லை. ரூசோ. சுதந்திரம் இல்லாத நாடு பெருங்காடு. நாமக்கல் கவிஞர். சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை மிருகத்தனமானது. ரஸ்கின். சுதந்திரமில்லாத மனித வாழ்க்கை அர்த்தமற்றது. தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, பெண் அடிமை, பாலியல் வன்கொடுமை, மது, மத போதை, வன்முறை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை இவை ஏதுமற்ற ஒரு தூய தேசத்தை படைப்பதற்கு இச்சுதந்திர நாளில் நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்போம். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரார் காத்தோம் கருகத் திருவுளமோ. எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரினுள் வளர்த்த வண்ண விளக்கிது வடிய திருவுளமோ. ஓர் ஆயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணியை தோற்போமோ. தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ. கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதோ. மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதுவும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கிலையோ. எண்ணற்ற நல்லோர் இதயம் புழுங்கியிரு கண்ணற்ற செய்வோர் கலங்குவதும் காண்கிலையோ. பெரும்பாவலர் பாரதி.